கண்ணியமானவர்களே, இந்த முஹர்ரமுடைய மாதத்தின் இந்த ஆஷுராவுடைய தினத்தில் நபி அவர்களினுடைய பேரன்கள், இன்னும் நபி அவர்களினுடைய வாரிஸ்தாரர்கள் கொல்லப்பட்ட வாரிஸ்தாரர்கள் எதிரிகளால் தாக்கப்பட்ட ஒரு சம்பவத்தை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நம் எல்லோருக்கும் தெரியும், ஆஷுராவுடைய தினத்தில் தான் நபி அவர்களினுடைய பேரன்கள் இருவர்களும் நபி அவர்கள் வாக்குறுதி கொடுக்கப்பட்டது போன்று ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பது நம் எல்லோரும் தெரிந்த விஷயம். இது எப்படி நடந்தது அப்படின்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான பிறகு 4 ஹலீஃபாக்களை தேர்ந்தெடுத்துட்டு போனாங்க. அபூபக்கர் சித்திக் அவங்க, பிறகு உமர் அவங்க, பிறகு உஸ்மான் ரதியல்லா, அவர்களுக்கு அடுத்ததாக நபியினுடைய மருமகனார் அலி ரதியல்லா. அலி ரதியல்லான் அவங்க இருக்கும்போது, அலி ரதியல்லான் ஆட்சிக்கு வரும்போதே நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டது. மக்காவுக்குள்ள, இன்னும் மதினாவுக்குள்ள, ஈராக், இன்னும் பல சிரியா, இது போன்ற பல நாடுகளில் இஸ்லாம் வந்து உடைக்கப்பட்டுச்சு. அது எப்படின்னு சொன்னால், சில நபர்கள் அலி ரதியல்லான் அவங்கள பின்பற்றினாங்க, ஷியாக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் தனியாக பிரிஞ்சாங்க. அலி ரதியல்லா தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அடுத்து ஒரு ஹலீஃபாவாக வந்திருக்கணும், ஆனால் அபூபக்கர் எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் ஷியாக்கள் வந்து பிரிஞ்சுட்டாங்க. இன்னும் ஒரு கூட்டம் எப்படின்னா, அபூபக்கர் சித்திக் அவங்க தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹலீஃபாவாக தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்திலே இது மாதிரி 2 பிரிவினர்களாக பிரிஞ்சுட்டாங்க. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணத்திற்கு பின்பே மக்கா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கப்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக ஈமான், இன்னும் ஈமான்லேருந்து மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போனாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஹசரத் அலி அவங்களும் வஃபாத்தான பிறகு, ஹசரத் அலி அவங்க வஃபாத்தான பிறகு நிறைய பெரும் பெரும் தலைகள் வந்து ஆட்சிக்கு வரணும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது மக்கள் ஆட்சி, மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் கேட்டு தான் நம்ம வந்து ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டளையிட்டு போனாங்க. ஆனால் பெரும் பெரும் தலைகள் என்ன பண்ணாங்கன்னா, அன்றைய காலகட்டத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சக்கராத்துடைய நிலையில் இருக்கும்போது பெரும் பெரும் தலைகள் என்ன பண்ணாங்கன்னா, மக்களாட்சி இல்லாமல் மன்னராட்சியை உருவாக்கணும், மன்னராட்சியை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சில நபர்கள், முஆவியா, இன்னும் சில நபர்கள் யசீத், இது போன்ற பல நபர்கள் இது போன்று ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் தீட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கரெக்டாக ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சக்கராத்தில் இருக்கும்போது மக்கள் எல்லாம் போய் கேட்குறாங்க, நீங்கள் மரணித்த பிறகு உங்களுடைய மகன்கள் இருவர்களை யாரை நாங்கள் வந்து ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்க, ஹலீஃபா அப்படின்னு சொன்னால் மன்னராக அரசராக நாங்கள் யாரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்கும்போது ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது போன்றே செஞ்சிருங்க, மக்களாட்சி, மக்கள்கிட்ட கேட்டு மக்கள் யாரை சொல்கிறாங்களோ அவர்களை ஆட்சி செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன பிறகு ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள எல்லா மக்களும் தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஹசன் ரதியல்லாஹும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி ஆட்சி செய்து கொண்டு இருக்கும்போது முஆவியா அப்பப்போ வந்து குழப்பம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஹசரத் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சியின் மீது குழப்பம், மக்கள்கிட்ட போய் தவறுதலாக ஆட்சி ஒழுங்காக செய்ய தெரில, ஆட்சி தவறுதலாக செய்கிறாரு, இப்படி இப்படின்னு ஆட்சியை பிடிப்பதற்காக வேண்டி முஆவியா நிறைய குழப்பங்களை மக்களுக்குள்ள இன்னும் அங்கே இருக்கக்கூடிய அரபு மனிதர்களுக்குள்ள ஏற்படுத்தி விட்டார் குழப்பங்களை. அப்போ அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி முனாஃபிக்கின்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் முஆவியா அவர்களுக்கு பிரிஞ்சுட்டாங்க. முஸ்லீம் தான் அவங்களும். அவங்க முஸ்லீம் எப்படிப்பட்ட முஸ்லீம் அப்படின்னு சொன்னால் சில முனாஃபிக்கின் வேலை பார்ப்பாங்க, சில நயவஞ்சக வேலை பார்ப்பாங்க, இந்த ஷியாக்கள்னு சொல்லுவாங்கள்ல, அது போன்று சில முனாஃபிக் வேலை பார்க்கக்கூடியவங்க தான் அந்த முஆவியா அவர்களுடைய கூட்டத்தில் இருந்தார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஹசன் ரதியல்லா முஆவியா ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்காரு. மார்க்கத்துக்குள்ள இன்னும் உம்மத்துக்குள்ள நம்மினுடைய இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள ரொம்ப ஒரு ஃபித்னாவை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. அவரை போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போர் தொடுத்து ஹசன் ரதியல்லா நிறைய நபர்களை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. யார்? முஆவியா அவங்கள போர் தொடுப்பதற்காக வேண்டி. முஆவியா என்ன பண்ணிடுறாருன்னா பயந்து சொல்லிடுறாரு, நான் வந்து இது போன்றெல்லாம் இனிமேல் செய்ய மாட்டேன், நாங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கான வரியை நாங்கள் கரெக்டாக கட்டிடுறோம், இனிமேல் நாங்கள் இது போன்ற குழப்பங்கள் செய்ய மாட்டோம், இனிமேல் எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே போன ஹசன் ரதியல்லாஹு அவங்க ஆட்சியை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. முஆவியாட்டையே ஆட்சியை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. கொடுத்த பிறகு முஆவியாவினுடைய ஆட்சி வருது. முஆவியாவினுடைய ஆட்சியில் இருக்கும்போது ஹசன் ரதியல்லாஹும் இருக்கிறாங்க, ஹுசைன் ரலியல்லாஹும் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடும்பத்தார்களுக்கு மாதம் மாதம் வரி கொடுக்கணும், செலவுக்கு பணம் கொடுக்கணும். இப்படி சில நாட்கள் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. யார்? முஆவியாவும் ஒரு 6 வருடங்கள் 7 வருடங்கள் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. 7 வருடங்கள் கழித்து ஹசன் ரதியல்லாஹு அவங்க வஃபாத் ஆகிடுறாங்க. வஃபாத் ஆக்கப்பட்ட பிறகு ஹுசைன் ரதியல்லாஹு அவங்க வர்றாங்க. ஹுசைன் ரதியல்லா மக்கா மதீனால இருக்கிறாங்க. ஹுசைன் ரலியல்லா. அப்போ ஹுசைன் ரலியல்லாக்கு இது பிடிக்கலை, இந்த முஆவியா ஆட்சி செய்கிறது பிடிக்கலை. ஏன்னா மன்னர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, மக்கள் ஆட்சி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஹுசைன் ரதியல்லா சில மக்களை திகட்டுறாங்க. சில மக்களை திரட்டி இது போன்று இவர் தவறுதலாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு, மக்களாட்சியை நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது முஆவியாவுக்கு ஒரு இது ஏற்பட்டுருச்சு, என்ன ஹுசைன் வந்து குழப்பம் ஏற்படுத்துகிறாரு, சரி ஹுசைனுக்கு ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மக்காலேருந்து நீங்கள் ஈராக்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஈராக்கு வழியாக நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது ஹுசைன் ரதியல்லாஹும் நம்பிட்டாங்க. ஏன்னா மக்கள் ஆட்சி அப்படின்னு சொன்னோன்னே மக்களெல்லாம் மக்கள் தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு ஒரு மன்னரை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஹுசைன் ரதியல்லாஹு நம்பி ஒரு 70 நபர்கள் அவங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாத்தையும் மக்காவிலிருந்து ஈராக்குக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஈராக்குக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய கர்பலா அப்படிங்கிற இடத்துல முஆவியா என்ன பண்ணிடுறான்னா 4000 பேர் கொண்ட ஒரு படைகளை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. கூட்டிகிட்டு வந்து அந்த ஒரு இடத்துல ஈராக்கில் இருக்கக்கூடிய கர்பலா அப்படிங்கிற இடத்துல ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னும் அவர்களுடைய குடும்பத்தார்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. முடிந்தளவு ஹுசைன் ரதியல்லாஹும் 70 பேர் கொண்ட படை வந்தாங்கல்ல, அவங்க வந்து தாக்குவதற்கு முன் வர்றாங்க. முன் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய எல்லாரையும் அவங்க மிகவும் கொடுமையாக தாக்கி மிகவும் கடுமையாக அவர்களை வந்து கொலை செய்கிறாங்க. பிறகு கடைசியாக ஹசரத் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. அவங்க இருக்கக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய யூப்ரட்டிஸ் நதி அப்படிங்கிற நதியில் 3 நாட்கள் தண்ணீரே குடிக்காமல், 3 நாட்கள் சாப்பிடாம ஒரு கூடாரத்தில் நடு பாலைவனத்தில் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்களுடைய குடும்பத்தார்கள் இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய யூப்ரட்டிஸ் நதி அப்படிங்கிற ஒரு இடத்துல தண்ணி கொடுப்பதற்காக வேண்டி ஹுசைன் ரதியல்லாஹு போகிறாங்க. அவர்கள் ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் வைக்கும்போதும் ஒவ்வொரு தடவை காலை இப்படி தூக்கி நடக்கும்போதும் ஒவ்வொரு அம்புகள் வந்து அவர்களை தாக்குறாங்க. ஒரு தடவை ஒரு காலை இப்படி தூக்கி வைக்கும்போது முதுகில் ஒரு அம்பு விழுகுது. பிறகு இன்னொரு காலை தூக்கி வைக்கும்போது கழுத்தில் விழுகுது. இன்னொரு அம்புகளை தூக்கி வைக்கும்போது தலையில் விழுகுது. இப்படி அவங்க நகர்ந்தாலே அவர்களின் மீது அம்புகளை விட்டு ரசூல்லாவினுடைய பேரன்கள், ரசூல்லாவினுடைய வாரிசு அப்படின்னு கூட பார்க்காம முஆவியா தாக்குதல் நடத்துகிறாரு. அப்போ முஆவியாட்ட அந்த படையில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்குறாங்க, நபியினுடைய வாரிசுக்கு இப்படிப்பட்ட இந்த யூப்ரட்டிஸ் நதியில் தண்ணி கொடுப்பதற்கு கூடயா உரிமை கிடையாது அப்படின்னு கேட்குறாங்க. கிடையாது அப்படின்னு சொல்லி ஹுசைன் ரதியுல்லாஹு அன்ஹு அவங்கள கடைசியாக கொலை பண்ணிடுறாங்க. கடைசியாக ரொம்ப கடுமையாக, அதை சொல்லக்கூட எனக்கு கஷ்டமாக இருக்கின்றது, ரொம்ப ஒரு கடுமையாக ஹுசைன் ரதியுல்லாவை தலையை அப்படியே அறுத்தெடுக்கிறாங்க. இன்னும் கைகள் அறுத்தெடுக்கிறாங்க. இப்படி மிக பெரும் கொடுமையை அந்த முஆவியா அவர்களுடைய படையர்கள் செய்கிறாங்க. இப்படி செஞ்ச பிறகு இதனுடைய வரலாறு நீண்ட வரலாறு, சொன்ன நேரம் பத்தாது. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், கூகுளில் அல்லது யூடியூப்பில் கர்பலா யுத்தம் அப்படின்னு சர்ச் பண்ணியே பாருங்கள். இப்போ கடைசியாக ஹுசைன் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களையும் ரொம்ப கொடுமையாக கொலை செய்திடுறாங்க. கொலை செய்த பிறகு ஹுசைன் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை நம்பி வந்த அவர்களினுடைய வாரிசுதாரர்கள் பெண்கள், 40 பெண்கள் 50 பெண்கள் இருக்காங்க. சில குறிப்புகளில் 50 பெண்கள்னு வருது, சில குறிப்புகளில் 70 பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. 70 பெண்களை பிடிச்சி சித்திரவாதம் பண்ணி ரொம்ப கொடுமைப்படுத்தி அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ அந்த பெண்கள் எல்லாரும் கெஞ்சுறாங்க, நபியினுடைய வாரிசான ஒரே ஒரு ஆண்மகன் தான் இருக்கிறாரு, அவரை மட்டுமாவது உயிரோடு விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. அப்போ ஏதோ அல்லாஹினுடைய கிருபையினால் மனசுப்பட்டு அந்த ஒரு கூட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, அந்த முஆவியாவினுடைய கூட்டத்தார்கள், சரி விட்டுருவோம் போங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர்களை மட்டும் விட்டுறாங்க. அவர்களினுடைய வாரிசு தான் இன்று வரை நபியினுடைய வாரிசு அப்படின்னு சொல்லி தாங்கள்னு சொல்லுவாங்க, சையதுனா உம்மத் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அவங்களுக்கு சையதுனா உம்மத் தாங்கள் அப்படின்னு அவங்களுக்கு பேர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் இன்று வரை உலகத்தில் இருக்கிறாங்க, பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. இல்லைன்னா அன்று அவர்களும் கொலை செய்யப்பட்டிருந்தாங்க அப்படின்னா ரசூலுல்லாஹினுடைய வாரிஸ் கியாமத் வரை இருந்திருக்காது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு நிகழ்வு நடந்துச்சுல, இது வந்து சும்மா யதார்த்தமாக நடந்த ஒரு நிகழ்வு இல்லை. அல்லாஹ் தாலா முன்னாடியே நபி அவர்களுக்கு அறிவித்து கொடுத்துட்டான். முன்னாடியே இது போன்று தான் வஃபாத் ஆவாங்க அப்படின்னு சொல்லி அறிவித்து கொடுத்துட்டான். எப்படின்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை வீட்டில் ஃபாத்திமா ரலியல்லாஹு வீட்டில் உட்காந்துருக்கும்போது ரசூலுல்லாஹ் வர்றாங்க. வந்து கதவை தட்டிட்டு ரெண்டு பேரன்களையும் ஒருத்தவரை கழுத்தில் முத்தம் கொடுக்குறாங்க, ஒருத்தவரை உதட்டில் முத்தம் கொடுக்குறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹுக்கு ஒரே ஆச்சரியம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழக்கத்துக்கு மாற்றமாக செய்கிறாங்களே, எதுக்காண்டி இப்படி முத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. அப்போ நபி அவர்கள் சொல்கிறாங்க, நான் சொல்லலாமா, நான் சொன்ன நீ வருத்தப்படுவ அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது நபி அவர்கள் சொல்கிறாங்க, இது போன்றுமா, நான் நெத்தியில் முத்தமிட்டவர் இன்னும் கழுத்தால் அறுபட்டு ஷஹீதாக்கப்படுவார், நான் உதட்டில் முத்தமிட்டவர் விஷம் கொடுக்கப்பட்டு ஷஹீதாக்கப்படுவார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அது ஒரு நிகழ்வு. ஆக கண்ணியமானவர்களே, இது வந்து முன்னாடியே அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு, முன்னாடியே தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறு வயதாக என்னுடைய பேரன்கள் இருவருக்குமே இந்த விஷயத்தை சொல்லிட்டாங்க. அதே போன்று தான் நடந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில், இப்படிப்பட்ட ஒரு தினத்தை தான் அங்கே இருக்கக்கூடிய ஈராக்கில் இருக்கக்கூடிய கர்பலாவில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னைத்தானே வருத்தி கொள்வாங்க. தன்னைத்தானே ஹசன் ஹுசைன் வஃபாத்தாக்கப்பட்டாங்கல்ல, ஷஹீதாக்கப்பட்டாங்கல்ல, அதனால் அவர்களை நினைத்து வருந்தி கொள்வாங்க. அவர்களுக்கென்று பூரி பாத்தியா ஓதுவாங்க, அவர்களுக்கென்று ஒரு கவலையாக அன்றைய நாள் முழுவதும் இருப்பாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க, துவா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, மௌலித் ஓதுவாங்க, இப்படி நிறைய காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு தினம் நமக்கு ஒரு நல்ல ஸ்பெஷலான தினமாக, கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக, அல்லது நம்ம துக்கமாக இருக்கக்கூடிய ஒரு தினமா அப்படின்னு கேட்டோம்னா இரண்டுமாக இருக்கின்றது. ஏன்னா நபி அவர்கள் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஃபிரௌனிடமிருந்து பாதுகாவல் கொடுத்தான் அப்படிங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு நாளை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக சொன்னாங்க. இன்னும் நோன்பு வச்சாங்க, நிறைய அமல்கள் செஞ்சாங்க. இன்னும் துக்கமான நாளாகவும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா நபியினுடைய ரசூலுல்லாஹினுடைய வாரிசுதாரர்கள் ரொம்ப கடுமையாக, பேரன்கள் ரொம்ப ஒரு கவலையாக வஃபாத்தாக்கப்பட்டாங்க, ஷஹீதாக்கப்பட்டாங்க. ஆக கண்ணியமானவர்களே, நம்மளால் செய்யக்கூடிய ஒரு உதவி அப்படி என்ன அப்படின்னு சொன்னால் அவர்களுக்காக வேண்டி இன்றைய தினம் நாம் அதிக அதிகமாக துவா கேட்க வேண்டும். இதுதான் கர்பலாவுடைய யுத்தம், கர்பலாவில் நடந்த நிகழ்வு இதுதான். ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக வேண்டி அலி ரதியல்லாஹு இன்னும் ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு ரசூலுல்லாஹினுடைய வாரிசுதாரர்கள் அனைவருக்காகவும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி நாம் அவர்களுக்காக வேண்டி அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துவா கேட்போம். நம் அனைவரினுடைய துவாக்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு நம்மையும் புரிந்து கொள்வானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாம்.